ஸோ டே 2 உடைய ப்ரைஸ் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னா 7-3 பாய்ஸ் விசஸ் பசிலிக்கொட்டை. ஸோ இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஓவர் தான், 5 spell, 2 over common power play.
எங்களுக்கு இந்த மேட்ச் அம்பையர் பணி தேர்வு செய்ய இருக்கும் Arun brothers அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் அருண் மற்றும்
So 7-3 boys பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க.
அம்பையர் பணிக்கு
ஸோ ஸ்ட்ரைக்கில் காந்தி, நான் ஸ்ட்ரைக்கில் அருள்.
நல்லபடியா.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட முத்துப்பாண்டி. ஃபர்ஸ்ட் பாலே அக்ராஸ் கொடுத்துருக்காரு, அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. ஸோ தடுப்பாரா மாட்டாரா, தடுப்பாரா மாட்டாரா? இல்லைங்க, ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க காந்தி.
ஹலோ,
இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பா? கொஞ்சம் குயிக்கர் ஒன்று இருந்தா கண்டிப்பாக விக்கெட்டாக மாறி இருக்கும். ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிட்டு இருக்குங்க அங்கே. ஓ, கல்லில் பட்டு டிவேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரன் இங்கே ஓடி எடுக்கிறாங்க.
அடிக்கப்பட்ட பால்
இந்த பால் லோ புல் டாஸாக வாங்கி அடிச்சிருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, த்ரோ கரெக்டாக இருந்திருந்தா ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஒரு சிங்கிள்.
அசு பாய்ஸ்.
இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. குட் பவுலிங்க முத்துப்பாண்டி, லெக் பை சிங்கிள்.
இந்த பந்து
இந்த பால் டாஸ் பாலாக வாங்கி அடிச்சிருக்காருங்க. குட் ஷாட்டுங்க அங்கே. அதே இல்லைங்க, 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
So over. So ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 13 ரன் அடிச்சிருக்காங்க பஸ்லிக்குட்டை. ஸோ ரெண்டாவது ஓவர் போட இர்ஃபான். டாப் வச்சுங்க.
அடிக்கப்பட்ட பந்து
அங்கே தினேஷ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள் மட்டும் வாய்ப்பு.
ஒரு ரன் மட்டும்தான்.
ரெண்டாவது பால் டாஸ் பாலாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சிங்கிள். இந்த பால் கிளாசிக்காக அடித்தாருங்க அங்கே அவர் திசையில் 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பாது.
கிளாசிக்காக அடிக்கிறாருங்க காந்தி.
4 ரன்கள். இந்த ஷாட்
இந்த பால் அதே திசையில்
அருமையாக இருப்பா ஆப்தி சொல்ல
அங்கே ஃபீல்டர் வந்திருக்காரு. இங்கே ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. கம்பேக்குங்க பவுலர்.
பந்து இருக்கு.
இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டுங்க, அருமையான ஷாட்டுங்க.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
1 பவுன்ஸ். இந்த ஃபீல்டர் இருக்காரு. ஸோ ஒரே ஒரு ரன்னுங்க.
ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் லெக் சைடில் கொடுத்துருக்காருங்க. லாங் ஆன் திசையில் 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் நிறைய பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அடிக்கப்பட்ட பந்து 4.
ஸோ காந்தி பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கே அடித்த ரன்னை வந்து சேர்த்துட்டு இருக்காருங்க. ஓவர்.
எல்லாம்
2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரன் அடிச்சிருக்காங்க பஸ்லிக்குட்டை. மூணாவது ஓவரோட தனசீலன் ஃபர்ஸ்ட் ஒன். ஓ, அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க அங்கே வந்த திசையாகவே.
அடிக்கப்பட்ட பந்து
ஸோ அவங்க முத்துப்பாண்டி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
ஜோடி ஆட்வர்ட்ஸ்.
இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. ஸோ குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாருங்க. இங்கே ஃபீல்டர் இருக்கார். ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் ஃபீல்டு என்னோடனே 2 ரன் புஷ் பண்ணிடுறாங்க. ஸோ 2 ரன்.
நண்பன் சிகே ரகு என்கிற விஜயகுமார் நகர் அவர்களுக்கு ஜான் அவர்கள் பரிசு
இந்த பால் லெக் பை கீப்பர் கையில் மாட்டியிருக்க ஒரு டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி கிளாஸிக்காக அடித்தாருங்க. அங்கே வாவ், என்னங்க ஃபீல்டிங் இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரிங்க.
4.
காந்தி வேற மாதிரிங்க. காந்தி சிரிச்சுட்டே விளாட்டு இருக்காருங்க, என்ஜாய் பண்ணுறாருங்க. இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், கீப்பர் நழுக விட பின்னாடி ஃபீல்டர் ஓடிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணுவாரா மாட்டாரா?
கீப்பர் மிஸ்ஃபீல்ட் செய்ததால் பந்திற்கு 4 ரன்கள்.
இல்லைங்க, பவுண்ட்ரிங்க. ஸோ கீப்பர் நழுக விட ஒரு பவுண்ட்ரி காந்தி பேட்லேருந்து.
ஓவர். 3 ஓவர் முடிவில் 3 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 38.
ஓவர். 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 38 ரன் அடிச்சிருக்காங்க பஸ்லிகோட்டாய். நாலாவது ஓவரை போட தினேஷ், ஒரு டாப் எட்ஜ் ஆயிருக்கு. அங்கே
பந்து விக்கெட்.
விக்கெட்டுங்க. சூப்பர் பவுலிங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு தினேஷ். ஸோ அடுத்ததாக இறங்கியிருக்காரு நியூ பேட்ஸ்மேன் திலீப். குறுக்க கொடுத்துருக்காருங்க அங்கே. ஸோ டிவேட் ஆகிட்டு போயிருக்காரு. குட் ஃபீல்டிங், தட்டு இருக்காரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் ஓடி எடுக்கிறாங்க. ஸோ அங்கேயும் ஒரு ஓவர் த்ரோங்க. இந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா 3 ரன்னுங்க. இந்த பால் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
வித்தே கொடுக்காத பந்து. Good fielding, சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும்தான்.
ஸ்ட்ரைக்கில் வர்றாருங்க திலீப். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒரு டாப் எட்ஜ். ஸோ சூப்பர் டேக்கனுங்க அங்கே. ஸோ திலீப் விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க.
விக்கெட்.
அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சிலம்பு இறங்கியிருக்காரு. ஓ, கிளாசிக் அடித்தாருங்க அங்கே லாங் ஆஃபில் சிங்கிள்.
பந்திற்கு ஒரு ஓட்டம்.
இந்த பால் சப்போர்ட் பண்ணி அடித்தாருங்க அங்கே. கேட்சுக்கான வாய்ப்பா?
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
இல்லைங்க, ஒன் பவுன்ஸ். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ 2 ரன் ஓடி எடுக்கிறாங்க.
இப்பந்திற்கு 2 ஓட்டங்கள்.
ஓவர். ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 45 ரன் அடிச்சிருக்காங்க.
45.
2 விக்கெட்டிலேருந்து பஸ்லிக்குட்டை. கடைசி ஓவர் முதல் பந்து நல்லா லைனில் போட்டாருங்க. Dot ball.
Dot ball.
ரெண்டாவது பால் அடிச்சிருக்காருங்க அங்கே. ஒன் பவுன்ஸ் கையில் போய் மாட்டியிருக்கு. ஒரு சிங்கிள்.
பந்திற்கு ஒரு ஓட்டங்கள்.
ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓவர் த்ரோவில் இன்னொரு ரன் ஓட்டிருக்காங்க. 2 ரன். இந்த பால் அடிச்சிருக்காரு. கீப்பர் நல்லா பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட்.
விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க Silambu. Good bowling. New batsman Bhaskar இறங்கியிருக்காரு. ஓ, பெரிய சுத்துங்க. நல்லா லைனில் போட்டார். Dot ball.
Dot ball.
இந்த பால் எங்கெங்க போட்டார்? நோ பாலுங்க.
ஒரு விக்கெட். இந்த பால் ஆனாலும் ஃப்ரீ ஹிட்டாக மாறும்.
நோ பால், ஒரு விக்கெட்.
ஒரு இலவச பந்தை லெக் பையாக வாங்கியிருக்காருங்க. நல்லா சேவ் பண்ணியிருக்காரு. அங்கே ரன் அவுட்டுங்க.
விக்கெட்.
ஸோ ஒரு விக்கெட்டுங்க பாஸ்கர். ஸோ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சிலம்பு அடிச்சிருக்காருங்க. அங்கே லாங் ஆஃபில் தினேஷ் இருக்கார். இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ இங்கே 2 ரன்னுங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது.
பந்திற்கு
ஸோ 49 ரன் அடிச்சிருக்காங்க. சொலையா 50 run target for 7-3 boys. So second half start ஆயிடுச்சு. பேட்ஸ்மேன்லாம் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் Muthu Pandi. First power play over போட சிலம்பு. ஃபஸ்ட் பாலே குத்தனை இடத்துல கீழே வந்துச்சுங்க. ஒரு டாட் பாலுங்க. ரெண்டாவது பந்து அகேன் ஒரு நல்ல டெலிவரிங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
சரியான பேஸில் போடுறாருங்க. Dot ball.
Dot ball.
Third one across கொடுத்துருக்காருங்க.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
என்னங்க அடி, அது கேர பவர்ஃபுல்லாக இறக்கியிருக்காருங்க உதயா.
பந்திற்கு
வர்ற மாதிரி ஷாட்டுங்க. 2 பால் டாட் விட்டாலும் மூணாவது பாலை பிடிச்சி பொழந்திருக்காருங்க உதயா.
6, 6 ரன்கள்.
இந்த பால் சரியான ஒரு லைனில் போட்டாருங்க.
வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு டாட் பால். இந்த பால் டாஸ் பாலுங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
கேட்சுக்கான வாய்ப்பா? ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ டாஸ் பால் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டாட்டா மாறி இருக்க வாய்ப்பு உண்டுங்க.
4 ரன்கள்.
இந்த பால் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
குட் ஷாட்டுங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
பந்திற்கு 4 ரன்கள்.
ஸோ 3 பால் விட்டாலும் 3 பாலை பெரிய ஷாட்டாக மாற்றிருக்காங்க.
ஓவர்.
ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ். ஸோ ரெண்டாவது ஓவரை போட்ட பாஸ்கர் வந்திருக்காரு. இந்த பால் ஒயிடுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஒயிட் பால் ரீ. இந்த பால் டெஜாய். அங்கே சிலம்பு குட் ஃபீல்டிங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குயிக்கராக ஒரு ரன்னு எடுத்திருக்காங்க. இந்த பால் ஒரு எட்ஜு பட்டு கீப்பர் கையிலே சிக்கியிருக்கு. ஒரு டாட் பால்.
அடிக்கப்பட்ட பந்து டாட் பால்.
ஸ்லோயராக தூக்கி போடுறாருங்க பாஸ்கர். இந்த பால் ஒயிட். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. சரியா பட்டலை, நல்லா போட்டிருக்காரு பாஸ்கர். ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் திரும்பி இருக்காரு.
டாட் பால்.
நல்லா போட்டிருக்காரு. திரும்ப சைடே போட்டாருங்க பாஸ்கர். Dot ball. இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் முட்டிட்டாருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு பவுலர்.
போயிடுச்சுமா.
இந்த பால் டாஸ் பாலாக போட்டுருக்காருங்க, வளைச்சு கொடுத்துருக்காருங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
மற்றும் ஒரு பவுண்டரி.
ஸோ 2 பாலுக்கு 2 பவுண்ட்ரி அடிக்கிறாருங்க முத்துப்பாண்டி. ஓவர்.
மீண்டும் மீண்டும்
2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 7-3 பாய்ஸ் 26 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க.
மூன்றாம் ஓவரின் முதல் பந்து
தேர்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஓ, சரியான ஷாட்டுங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க அங்கே சிலம்பு.
குட் ஃபீல்டரால் தடுக்கப்பட்டதப்பா.
ஸோ 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. இரண்டாவது வந்து அக்ராஸ் திரும்பியிருக்காரு. அங்கே திலீப் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
அழகாக லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து மிஸ்.
ஒரு சிங்கிள்.
மென்ஸ் ஷோரூம் புதுப்பேட்டை ரோட் திருப்பத்தூர் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க லெக் திசையில். அங்கே ஆளே இல்லை, ஃபீல்டர் வெரைட்டி வந்திருக்காரு. ஒரு சிங்கிள். இந்த பால் லெக் திசையில் வளைச்சு அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
இந்த பாலும் இல்லப்பா அம்பேர்.
குட் ஷாட்டுங்க உதயா பேட்ல இருந்து.
பவுண்டரி பவுண்டரி என்ற முறையில் சிறப்பாக
எல்லா சைட்லையும் விளையாடுறாருங்க உதயா. வைட். இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு டாட்.
தண்ணீர் அன்பளிப்பு எங்களுடைய அண்ணன் அவர்களை லிங்கம் மென்ஸ் ஷோரூம் புதுப்பேட்டை ரோட் திருப்பத்தூர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த பாலும் ஏக்கராக வீசப்பட்ட பந்து. ஸோ ரன் அவுட் சான்ஸா? ஸோ ஓவர். 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 35 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ்.
2க்கு 15 அடிக்கணும்பா.
12 பாலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 15 ரன் அடிக்கணும். ஸோ நாலாவது ஓவரை போட டேடி வந்திருக்காரு. ஸ்லோயராக போட்டுருக்காருங்க. இந்த பால் டாட்டுங்க. ரெண்டாவது பால் ஒரு டிஃபென்ஸ்
உங்களுக்கு ஒரு மீண்டும் மீண்டும் சிறப்புப்பா.
கிளாசிக்காக அடித்தார். ஒரு சிங்கிள்.
2 சிக்ஸ்
இந்த பால் ஸ்லோயராக போட்டுருக்காருங்க. ஸ்டிக்கில் படலைங்க. ஒரு டாட் பால். 2 பாலுக்கு 2 டாட் போட்டுருக்காரு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. ஹைட்டு போயிருக்கு.
இதுக்காக அடிக்கப்பட்ட பந்து இன்னமாக மாறும்.
இங்கே
சிக்ஸ் என்ற முறையில் அடித்தார்.
6ங்க. முத்துப்பாண்டி பேட்ல இருந்து சம்பவம் பண்ணியிருக்காருங்க.
வெரி குட் ஷாட் நண்பா. இன்னொரு சிக்ஸ் அடித்த
ஒரு dot ball. Ball step out பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே வேற லெவல் ஷாட்டுங்க. 2 பாலுக்கு 2 பெரிய ஷாட்டுங்க முத்து பாண்டி. ஸோ மேட்ச் ட்ராங்க. 6-1 அடிச்சிருக்காரு. அங்கே
மேட்ச் வின் பார்.
பவுண்ட்ரிங்க. Match win by 7-3 boys.